ஹே வணக்கம்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தரமான அஞ்சு ஐ கிராஃபிக்ஸில் உள்ள கேம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே செமையான ஒரு கேம்ஸ். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நம்ம பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வணக்கம், நான் தான் உங்கள் கேமிங் தலைவன். ஸோ நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது வைப் சிட்டி ஆன்லைன் ரோல் பிளேங்கிற இந்த ஒரு கேமு. ஸோ இந்த ஒரு கேமோட கான்செப்ட் ஜிடிஏ மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாதி வரும்னு சொல்லி ஆகணும். அதாவது ஜிடிஏ சான் அண்ட்ரஸ் அந்த மாதிரியே இருக்கும். அதை விட தாண்டி கிராஃபிக்ஸ் வைஸில் நல்லா தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் டீசெண்டாகவே இருக்கும். மிஷின்ஸ் எல்லாமே சிம்பிள் தான். அதுக்கப்புறம் ஆன்லைன் பிளேங்கிறனால நீங்கள் மற்ற பிளேயர்ஸ் கூட நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. ஸோ அவங்க கூட சேட் பண்ணிக்க முடியும். ஸோ பயங்கரமாக இருக்கும். இந்த கேமை ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஸோ நம்ம நாலாவதாக பார்க்க போகிற கேமு சுட் கேம் அன்லிஸ்டடுங்கிற இந்த ஒரு கேம். ஸோ இது வந்து அப்டேட்டடாக வந்துச்சு. இது விட ஹைலைட்னா இந்த சுட் கேம் பார்த்துருப்பீங்களா, அந்த சீரிஸோட ப்ரொமோஷனுக்காக இந்த கேம் தயாரிக்கப்பட்டாலும் இந்த கேம் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸோட சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். மித்தபடி பார்த்தீங்கன்னா இந்த கேம் நல்லாயிருக்கும். ஸோ புது புது அப்டேட்லாம் வந்துருக்குது. ஸோ இந்த கேமை மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஸோ அவ்வளோதான். நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது அன்சார்டட் டோம்ஸ் ஆஃப் க்ரீடுங்கிற இந்த ஒரு கேம் தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு கேமை பொறுத்தளவுக்கு இந்த கேமில் வர கிராஃபிக்ஸ் ஆகட்டும், இது விட ஹைலைட் என்னென்னா எனிமிஸ் எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாமே ஐகானிக்காக கொடுத்துருப்பானுங்க. இந்த கேமில் வர எல்லாமே மொரட்டை குத்து மொரட்டடியாக தான் இருக்கும். கத்தி குத்து குளுத்தி கிளிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ குழந்தைங்கிற அந்த வார்த்தை விட்டுருந்தேன்னா அதுக்கும் மன்னிச்சிருங்க, அதுவுமே சொல்லிட்டேன். ஸோ பிரச்சனை கிடையாது. இந்த கேமை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இந்த கேமும் ஒரு மாஸ்டர் பீஸ்ன்னு தான் சொல்லி ஆகணும். கிராஃபிக்ஸ் வைஸில் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது டிரைவர் ஹைவே ஹீரோஸுங்கிற இந்த ஒரு ட்ரக் கேம் தான் இருக்குது. ஸோ இது ஒரு ட்ரக் கேமுங்கிறனாலேயே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். பிசியில் அந்த ஹீரோ ட்ரக்ஸ்லாம் விளாண்டுருப்பீங்கல்ல, அது எல்லாமே பயங்கரமான ஒரு கேம். அது மாதிரியே பார்த்திங்கன்னா மொபைலுக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு ஜிபி ரெண்டு ஜிபி கூட வரலாம், சொல்ல முடியாது. அடிஷ்னலாக அவங்கள வந்துட்டு இது பண்ண ஆரம்பிக்குது. அதாவது ஆஃப்லைன் கிடையாது, ஆன்லைன்லேயும் வா ஓட்டிக்கலாம், ஒன்றும் பஞ்சாயத்து இல்லை. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி வருது. ஸோ இந்த கேமை ஒரு ஒரு கிராஃபிக்ஸ் வைஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் செட்டிங்ஸில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸ் ஆகட்டும், எல்லாமே பயங்கரமாக தரமாக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிசிஐ எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த கேமை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. போங்க, ட்ரக் எடுங்க, ஹார்ன் அடிங்க, பொம்பளை பொம்பளை பொம்பளைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது இடத்துல பார்க்க போகிற கேமு இன்ஃபினிட்டி நிக்கிங்கிற இந்த ஒரு அனிமி ரிலேட்டடான ஒரு கேம் தான் இருக்குது. இந்த ஒரு கேமோட ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்கன்னா பத்து ஜிபி பக்கம் வருது. இல்லாட்டி உங்களுக்கு பத்து ஜிபி வேணாம்னா இந்த கேமை விளாட வேணாம். ஸோ அனிமி லவர்ஸ்க்கு இந்த ஒரு கேம் வரப்பிரசாதம்னு சொல்லி ஆகணும். செட்டிங்ஸ் வைஸ்லேயும் சரி, கிராஃபிக்ஸ் வைஸ்லேயும் சரி, கண்ட்ரோல் வைஸ்லேயும் சரி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முட்டுக்கொட்டையை போட்டு வாயில் அடித்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கேம் நல்லா பயங்கரமாக இருக்கும். அனிமி ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இந்த கேமை பற்றி பெருசாக ஒரு ஸ்கிரிப்டாகவே எடுத்து பேசலான்னு தான் இருந்தேன். ஸோ வேணாம், நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ எப்படிங்க நான் காமிச்சு இந்த அஞ்சு கேமை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ பிடிக்கல அப்படின்னா விட்டுருங்க, உங்களுக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நம்ம பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வணக்கம், நான் தான் உங்கள் கேமிங் தலைவன். மக்களே, அப்புறம் ஒரு டிஸ்க்ளைமர், அதாவது என்னென்னு சொன்னீங்கன்னா தமிழ்லைனில் ரியலிஸ்டிக் கிராஃபிக்ஸ்ன்னு சொல்லி வச்சுருப்பேன். அப்படிலாம் கிடையாதுங்க. இது அதுக்கு கால் தூசி கூட வராது. அதாவது குட் கிராஃபிக்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லாட்டி ஐ கிராஃபிக்ஸ்ன்னு சொல்லலாம். மக்களே, அப்புறம் உங்களுக்கானது அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்கள் ஏகப்பட்ட கேம்ஸ் விளாடுவீங்க. அதாவது நம்மள மாதிரி கேமர்ஸ்க்கெலாம் ஏகப்பட்ட கேம் விளாடுவோம். ஸோ அந்த கேம் ஏதாச்சும் பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லலாம். ஸோ நான் அதை செக் பண்ணி பார்த்துட்டு நான் ஒரு கண்டென்ட் மேக் பண்ணி போடலான்ட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் சொல்கிறது வீடியோவாக போடுவேன். அதுவும் இல்லாமல் பயங்கரமாக இருக்கும். இந்த தமிழ்நாட்டில் இதுவும் இல்லாமல் கேமர் கம்யூனிட்டியில் இந்த மாதிரி யாருமே பண்ணது இல்லையா? ஸோ நம்ம புதுசாக பண்ணி பார்க்கலாம். ஸோ வேறு இன்னொரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ டாடா.